அறுவடை சிறப்பாக முடிச்சிட்டோம். அறுவடையின் போது அடுத்த ஆண்டுகளுக்காக விதை நெல்லை சேகரித்து வச்சிருக்கோம். இந்த விதை நெல்லை அடுத்த ஆண்டு வரைக்கும் எப்படி பாதுகாப்பது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு மூன்று முறை இருக்கு. அதுல முதல் முறை வந்து பாத்தீங்கன்னா நம்ம முன்னோர்களின் கோட்டை கட்டுதல் முறை. இந்த கோட்டை கட்டுதல் முறை எப்படி நம்ம செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொலியின் முடிவுல நம்ம கோட்டை கட்டுனதை ஒரு வீடியோவா பகிர்ந்திருக்கேன். இந்த வீடியோவை தொடர்ச்சியா பாருங்க. ஆஹ் இப்போ வந்து முதல் படியா வந்து பாத்தீங்கன்னா விதை நெல்லை நல்லா பதினாறு பர்சன்ட் மார்ச்சர்ல காய வச்சுக்கணும். காய வைத்த விதை நெல்களை இப்போ வந்து பாத்தீங்கன்னா எந்த விதை நெல்லை நம்ம கோட்டை கட்டுறோமோ அதே வைக்கோலை ஒரு வைக்கோல் புரி பிரி மாதிரி சுருட்டிக்கிட்டு அந்த காதை வைத்த விதை நெல்களை அது உள்ள ஃபுல் பண்ணிடணும். ஃபுல் பண்ணோன்னே இந்த விதை இந்த நெல் வந்து எந்த நிலத்துல விளைந்ததோ அதே மண்ணை எடுத்துட்டு வந்து நல்லா சேறு பதத்துல நல்லா குழப்பி அது அடுத்த ஒரு கட்ட பூச்சா இந்த வைக்கோல் மேல அந்த சேற்றை பூசணும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நாற்று மாற்று சாணத்துல அதை வச்சு மொழுகிடணும். அந்த கோட்டையை ஒரு பால் சேப்புக்கு அது வந்துடும். அதை நல்லா மொழுகி ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாத இடத்துல கொண்டுட்டு போய் அந்த கோட்டை கட்டினதை நம்ம ஸ்டோரேஜ் பண்ணிடணும். அடுத்த ஆண்டு விதை விடுறதுக்கு ஒரு பதினைந்து நாளுக்கு முன்னாடி இந்த கோட்டையை நம்ம பிரித்து அந்த விதை நெல்களை அந்தி வெயில்லையோ மாலை வெயில்லை வெயில்லையோ ஒரு பதினைந்து நிமிஷம் காய வச்சு நம்ம விதைக்கு தயார் பண்ணிடலாம். விதை தயாராகிடும். ஒரு ஆண்டு காலம் இதை பிரிக்காம இருக்கும். விதை கெட்டுட்டு கெட்டு போயிடுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கெட்டு போகாது. ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த மூணு லேயர்லும் உங்களுக்கு சுவாசிக்க நெல் சுவாசிக்கக்கூடிய எல்லா விதமான தன்மைகளும் இருக்குது. அதனாலதான் விதை கெட்டு போகாம அப்படியே இருக்கும். இந்த கோட்டை கட்டுதல் ஏன் அதே நெல்லோட வைக்கோல்லையே பயன்படுத்தணுங்கிறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, வேற ஒரு நெல் ரகத்தோட வைக்கோலை இதுல பயன்படுத்தும் போது அந்த நெல்களோட ஒன்று ரெண்டு நெல்கள் அந்த வைக்கோல்ல இருக்கலாம். அது இந்த நெல்களுக்கு அது பரவி ஒட்ட ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனாலதான் நம்ம அதே நெல்களோட வைக்கோலையே நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். இதுதான் கோட்டை கட்டுதல் முறை. இந்த கோட்டை கட்டுதல் முறை இப்ப பரவலா அதிக பேர் பின்பற்றல. ஒரு நூத்துல ஒரு அஞ்சு பத்து பேர் தான் இந்த கோட்டை கட்டுதல் முறையில நெல்லை பாதுகாக்கிறாங்க. இதே மாதிரி நெல்லை பாதுகாக்கும் போது எந்த விதமான தன்மைகளும் கெட்டு போகாமல் அந்த முளைப்பு திறன் அப்படியே இருக்கும். கோட்டை கட்டுதல் முறை எப்படி நடைமுறைப்படுத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காணொலி பகிர்ந்திருக்கேன். அப்படியே பின்தொடர். அடுத்த ஆண்டு நடவுக்கு தேவையான விதை நெல்களை எப்படி பாதுகாப்பது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூன்று முறைகளை சொல்லியிருந்தேன். அதில் போன காணொலியில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் முறையாக கோட்டை கட்டி எப்படி பாதுகாப்பது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மரப்பத்தாயங்களில் எப்படி விதை நெல்லை பாதுகாப்பது. இப்போ எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மரப்பத்தாயங்கள் இருக்குது. பலா மரத்தில் செஞ்ச மரப்பத்தாயங்கள்.
அந்த மரப்பத்தாயங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நெல்லை உள்ள கொட்டுறதுக்கு முன்னாடி ஒரு பதினாறு பர்சன்ட் மாய்ச்சர் காய வச்சு விதை நெல்லை தயார் நிலையில நம்ம வச்சுக்கணும். ஆஹ் விதை நெல்லை மரப்பத்தாயங்களுக்கு கொட்டுறதுக்கு முன்னாடி மூன்று விதமான பொருள்களை நாங்க தயார் பண்ணி வச்சுப்போம். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த அந்து பூச்சியில இருந்து நம்ம விதை நெல்களை பாதுகாக்கிறது நொச்சி இலை, வசம்பு, அப்புறமா புகையிலை, அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா கார மிளகாய். ஆஹ் இந்த நான்கு பொருள்களை நம்ம தயார் பண்ணி வச்சுப்போம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா மரப்பத்தாயங்கள்ல முதல் லேயரா இந்த நா- இந்த நான்கு விதமான பொருள்களை ஃபர்ஸ்ட் மரப்பத்தாயங்கள்ல அடி லேயரா இதை போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம விதை நெல்லை அது மேலே கொட்டுவோம். அதுக்கப்புறம் இன்னொரு லேயர் திருப்பி இந்த நாலு பொருள்களை போட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி மரப்பத்தாயங்கள்ல ஆஹ் இன்னொரு லேயர் விதை நெல்லை கொட்டுவோம். திருப்பி அடுத்த லேயர், கடைசியா வந்து பாத்தீங்கன்னா மேலே இந்த நொச்சி இலை, மிளகாய், வசம்பு இதை நல்லா தூவி விட்டுட்டு மரப்பத்தாயங்களை க்ளோஸ் பண்ணிடுவோம். இது வந்து பாத்தீங்கன்னா அடுத்த ஆண்டு நம்ம விதை விடுறதுக்கு ஒரு பதினைந்து நாளுக்கு முன்னாடி இந்த விதை இந்த மரப்பத்தாயத்தை ஓப்பன் பண்ணி விதை நெல்களை ஆஹ் நம்ம எடுத்து நல்லா காய வச்சு விதை விட தயார் பண்ணுவோம். இப்படி தான் மய மரப்பத்தாயங்கள்ல நம்ம வந்து வருடம் வருடம் வந்து பாத்தீங்கன்னா விதை நெல்களை ஸ்டோரேஜ் பண்ணி பாதுகாக்கிறோம். இந்த அடிப்படையில மரப்பத்தாயங்கள்ல விதை நெல்லை சேமிக்கிற வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்தா நீங்களும் இதே மாதிரியான விதத்துல மரப்பத்தாயங்கள்ல விதை நெல்லை சேகரிச்சு நீங்க பாதுகாக்கலாம். இது காலியானோன்னா இப்ப அறுவடை பண்ற நெல் ரகங்களை திருப்பி இதுல ஃபுல் பண்ணிடுவோம் இந்த மரப்பத்தாயங்கள்ல. அடுத்த ஆண்டு நடவுக்காக விதை நெல்களை எப்படி பாதுகாப்பது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூன்று முறைகளை நம்ம சொல்லியிருந்தோம். அதுல கோட்டை கட்டுதல், மரப்பத்தாயங்களில் பாதுகாத்தல், சணல் சாக்குகளில் பாதுகாத்தல். இதே மாதிரி தன தரமான சணல் சாக்குகள்ல எப்படி விதை நெல்லை பாதுகாப்பது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆஹ் இந்த சணல் சாக்குல வந்து பாத்தீங்கன்னா நம்ம விதை நெல்லை ஃபுல் பண்றதுக்கு முன்னாடி ஒரு பதினாறு பர்சன்ட் நெல்லை நல்லா காய வச்சுக்கணும். காய வைத்த விதை நெல்லோட வசம்பு, நொச்சி இலை, ஆஹ் கார மிளகாய், நமக்கு கிடைச்சதுன்னா புகையிலை இலை, இதை மூன்றுத்தையும் நல்லா ஒண்ணா அதோட நல்லா கலந்து அந்த விதை நெல்லை சணல் சாக்குகள்ல நம்ம ஃபுல் பண்ணணும். ஃபுல் பண்ண விதை நெல்களை நம்ம அந்த கோட்டை கட்டுதல் மரப்பத்தாயங்கள்ல எப்படி ஆ, இந்த ஆண்டு இது பண்ணதை அடுத்த ஆண்டு நம்ம பிரிச்சோமோ அதே மாதிரி நம்ம சணல் சாக்குகள்ல பண்ண முடியாது. அஹ் இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு இரண்டு மாதத்திற்கு ஒரு தடவை நீங்க அந்த சணல் சாக்குகளை உள்ள விதைகளை பிரிச்சு வெயில்ல நல்லா காய வச்சு திருப்பி அந்த நாலு விதமான பொருள்களை உள்ள வச்சு நீங்க வந்து சணல் சாக்குகள்ல விதை நெல்களை பாதுகாக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா சலன் சணல் சாக்கு உங்களுக்கு ஓப்பன் ஸ்பேஸ்ல இருக்கிறது. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்து பூச்சி அடிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. சணல் சாக்குகள்லயே உள்ளேயே இருந்ததுன்னா உங்களுக்கு ஈரப்பதம் அதிக அதிகமாகி விதைகள் முளைக்காம போறதுக்கும் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு இரண்டு மாதத்திற்கு ஒரு வாட்டி இதை வெயிலில் நல்லா கொட்டி நீங்கள் காய வைப்பது நல்லது. சன விதை நெல்களை எக்காரணத்தை முண்டும் லைலான் சாக்குகளில் ஃபுல் பண்ணி வைக்காதீங்க. லைலான் சாக்குகளில் ஃபுல் பண்ணி வைக்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதில் ஈரப்பதம், வேர்வை அப்படியே அதிகமாகி அந்த விதைகள் எல்லாமே முளைப்பு திறன் இல்லாமல் போகிறதுக்கு நூறு பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்கள் விதை நெல்லை பாதுகாப்பதற்கு கோட்டை கட்டுதல், மரப்பத்தாயங்கள் இதா இது முடியாதவங்க நீங்கள் இந்த சணல் சாக்குகளை மட்டும்தான் நீங்கள் பயன்படுத்தணும். லைலான் சாக்குகளை பயன்படுத்துனீங்கன்னா விதைகள் நூறு பர்சன்ட் சேதாரம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நன்றி.